Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபதாம் நாள் கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை முன்னிட்டு நாம் நாளை நாள் பரிகாரம் செய்தால் நம்ம தலையெழுத்து மாறும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதாவது உங்களோட லைஃப்பை மாற்றுவதற்கு உங்கள் ராசிகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை செய்து பயனடைய முடியும். புரட்டாசி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே வந்து தெய்வீக நாட்கள் தான். அதாவது புரட்டாசியுடைய பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம், புரட்டாசியுடைய ஒன்பது நாட்கள் வந்து நவராத்திரி. இதனால இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யாமல் தெய்வ காரியங்களே அதிகமாக செய்யப்படும். புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை பெரிய அமாவாசை என்று சொல்லப்படுள்ள அதே போல தான் புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமியும் பெரிய பௌர்ணமி என்று அழைக்கப்படும். சித்ரா பௌர்ணமிக்கு இணையாக இந்த பௌர்ணமியானது கருதப்படும். ஸோ இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரி பரிகாரம் செய்தால் நம்ம வாழ்க்கை விதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசி பௌர்ணமி பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். சரி, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ பரிகாரத்தை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நான் சொல்கிறத அப்படியே இந்த புரட்டாசி பௌர்ணமி நாளை நாள் பண்ணிருங்க. நாளை தினம் திங்கக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான பௌர்ணமி திதி. ஸோ திங்கக்கிழமை என்றால் சந்திர பகவான் நமக்கு ஞானத்தையும் மனதுக்கு அமைதியும் அள்ளி கொடுக்கக்கூடியவர். ஸோ நாளைய பௌர்ணமி திதியில் மகாலட்சுமியும் சந்திரனையும் வழிபாடு செய்தால் நம்ம வீட்டில் செல்வம் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை.
வெற்றி கொடுக்கக்கூடிய வெத்தலை இருக்குல்ல, அந்த வெத்தலை வைத்து தான் பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். பெருமாள் என்றாலே அவர் பணம் கொடுக்கக்கூடிய சாமி. இத்தனை சக்திகள் ஒன்று சேர்ந்த நாளை நாளில் கண்டிப்பாக எளிமையான ஒரு ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தெரிந்து கொண்டு இதை செய்கிறதன் மூலம் உங்களோட லைஃப்பில் நிச்சயமாக தலையெழுத்து மாறும். ஸோ அது எப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ பௌர்ணமியில் வெத்தலை பரிகாரத்தை மறக்காமல் நாளை நாள் வந்து பண்ணிருங்க. கரெக்டாக நாளை மாலை ஆறு மணி அளவில் நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஆக்சுவலி உங்கள் வீட்டில் வெட்ட வெளியே இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அமர்ந்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, ஜன்னல் பக்கம் எந்த இடத்துல அமர்ந்து செய்தாலும் சரிதான். சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி அந்த மஞ்சளை நல்லா கரைத்து கொள்ளுங்க. இந்த மஞ்சளை விரலை தொட்டு எழுதக்கூடிய அளவுக்கு அதை கரைத்து தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு அழகான வெத்தலை எடுத்து கொள்ளுங்க. உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலால் இந்த மஞ்சளை தொட்டு வெத்தலையில் மகாலட்சுமி தாயை மனதார நினைத்து ஒரு முறை ஸ்ரீம் என்ற வார்த்தையை அதில் எழுத வேண்டும். வெத்தலையில் அந்த மாதிரி எழுதுனதுக்கு பின்னாடி அதை ஒரு தாம்பழத்தட்டில் மேல் வைத்து அந்த வார்த்தையை எழுதிவிட்டு மகாலட்சுமியை நினைத்து ஸ்ரீம் என்ற வார்த்தையை மனதிற்குள் மந்திரமாக ஜபிக்க வேண்டும். ஐந்து நிமிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆழ் மனதில் மகாலட்சுமியை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கரெக்டாக மாலை ஆறு மணிக்கு மேலாக நாளை தினம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதற்காக இரவு பன்னிரெண்டு மணிக்கு செய்யக்கூடாது. இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடிக்கணும். இந்த நில ஒளியின் சக்தியும் வெத்திலையின் சக்தியும் மெயினாக சந்திர பகவானுடைய சக்தி வந்து இந்த மஞ்சளில் இறங்கும். ஒரு சேர உங்களுக்கு கிடைத்து விடும். நாளை மேகமூட்டத்துக்கு இடையில் நிலவு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த சந்திர பகவான் ஆற்றல் பூமியில் நிறைவாகத்தான் இருக்கும். அதனால் வழிபாடு செய்யுங்க. வழிபாட்டை முடித்து விட்டு இந்த தட்டை கொண்டு வந்து வந்து அப்படியே பூஜையில் மகாலட்சுமி தாயின் முன்பு வைத்து விடுங்க. வழக்கம் போல் பூஜரையில் விளக்கை ஏற்றி அலங்காரம் செய்து வைத்திருப்பீங்கள்ல, அதுக்கு கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த மஞ்சள் சிறிது நேரம் காய்ந்த பிறகு வெத்தலையோடு அப்படியே எடுத்து இதை திறந்தபடியே பீரோவில் வந்து வைத்து விட வேண்டும். பீரோவை மூடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வெத்தலை திறந்தபடி பீரோவில் வைத்து விடுங்க.
மன உருகி உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்க வேண்டும், நிறைய பண நகை சேர வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். அப்புறம் நாளை நாள் இதை வைத்துட்டிங்கன்னா மூன்று நாட்கள் கழியட்டும். ஸோ அதுக்கப்புறம் புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெத்தலை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த இரண்டு நாட்களில், அதாவது திங்கள் செவ்வாய் இந்த இரண்டு நாட்களில் நில ஒளியின் ஆற்றல், மகாலட்சுமி ஆற்றல், சந்திர பகவானுடைய அருள், புரட்டாசி என்பதால் பெருமாளுடைய ஆசி, இது எல்லாம் ஒரு சேர கிடைத்து உங்கள் பீரோவுக்கு கிடைத்துவிடும். அப்புறம் நீண்ட நாட்களாக பணமே சேராமல் இருந்த பீரோவில் கூட இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய பணம் சேர தொடங்கிவிடும். நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்து பலன் பெறுங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்கிறது நல்லது. அதே போல் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமியுடைய முழு ஆற்றலை பெறுவதற்கு ஒரு முக்கியமான தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்துவிளக்கு தீபம். குத்துவிளக்கு அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான சிறப்பான விளக்கு என்று சொல்லப்படுது. இந்த விளக்கில் மகாலட்சுமி போன்ற முப்பெருந்தேவிகள் வாசம் செய்கிறாங்க. அதே போல் குத்து விளக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன், பெருமாள், பிரம்மா மூன்று பேரும் இருக்கிறாங்க. அதனால் இந்த குத்து விளக்கை நாளை நாள் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த குத்து விளக்கு ஏற்றுறது பூஜரையில் ஏற்றுனாவே போதும். பூஜரையில் வந்து ஒரு மாக்கோலம் வந்து போட்டுக்குங்க. அந்த மாக்கோலம் போட்டதுக்கு பின்னாடி அதுக்கு நடுவே வாழை இலையை விரிங்க. அதில் பச்சரிசியை பரப்பி கொள்ளுங்க. அதுக்கு மேலே ஒரே ஒரு குத்து விளக்கை எடுத்து வைங்க. அந்த குத்து விளக்கில் ஃபுல்லாக நல்லெண்ணெய் இல்லைனா நெய்யை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் திரியை வந்து அதில் போடுங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து விளக்கை ஏற்றுங்க. விளக்கேற்றி விளக்குக்கு கீழே பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்குங்க. எல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி விளக்குக்கு முன்னாடி ஒரு வாழை இலை விரித்து மகாலட்சுமி மந்திரம் சொல்லி குங்குமத்தால் அந்த விளக்குக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி முடித்ததுக்கு பின்னாடி நெய்வேத்தியமாக பொங்கல் செய்து அதை படைத்து அந்த தீபத்தை வந்து காட்டி பூஜையை நிறைவு செய்யுங்க. இந்த மாதிரி விளக்கு வைத்து பூஜரையில் பூஜை செய்யும்போது பௌர்ணமி பிரகாசத்துடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதையும் செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரம் வெத்தலை வைத்து செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே போல் விளக்கு வைத்து பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. இதை நாளை புரட்டாசி பௌர்ணமியில் செய்து அனைவரும் பயன் பெறுங்க. அதனால தான் இந்த வீடியோவில் பரிகாரத்தை வந்து முழுசாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரியும் போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச ஏற்ப செயல்படுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு கண்டிப்பாக விதி மாற இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.